அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கின்றீர்கள். எமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். இஷாரா செவந்தி தொடர்பான செய்திகள் பலவாறு பல ஊடகங்களிலும் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் முக்கியமான ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இஷாரா செவந்தி கைது செய்யப்பட்டதற்கு பின்பாக அவர் தங்கியிருந்த இடங்கள் அடையாளம் காணப்பட்டன. அதே போல அவருக்கு உதவி செய்த நபர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இஷாரா செவந்திக்கு உதவிய கிளிநொச்சியைச் சேர்ந்த நபர்களும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர்களும் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது பல்வேறு நபர்கள் மேலும் சிக்கினர். அந்த வகையில் இஷாரா செவந்திக்கு இந்தியா தப்பிச் செல்வதற்காக படகுகளை ஒழுங்குபடுத்தி கொடுத்த நபரின் வீட்டிலிருந்து விடுதலை புலிகளுக்கு சொந்தமானதாக கருதப்படுகின்ற ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதன்போது 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் உயிருள்ள தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். சந்தேக நபரின் யாழ்ப்பாண வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே இந்த குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதன்போது சந்தேக நபரிடமிருந்து 2 வெளிநாட்டு தயாரிப்பு கை துப்பாக்கிகள், 2 மகசின்கள், 7 mm நேரடி தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டிருப்பதாக கொழும்பு குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை வழங்கிய 43 வயதுடைய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் வவுனியாவின் புளியங்குளம் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வரிசையில் இஷாரா செவந்தி நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு உதவியவர்கள் வரிசையில் இதுவரை 10 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக கொழும்பு குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஆயுதங்கள் தொடர்பான மேலும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. களுத்துறை தெற்கு முன்னாள் போலீஸ் பொறுப்பதிகாரி பாதாள உலக குழுவினருக்கு தனது போலீஸ் துப்பாக்கியை வழங்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தற்போது தெரிய வந்திருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி களுத்துறை தெற்கு பகுதி மோட்டார் சைக்கிள் திருத்தும் திருத்தகத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் நடாத்தப்பட்டது. அன்றைய தினம் களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்திற்கு புதிய பொறுப்பதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினர் இந்த விசாரணையை மேற்கொண்டிருந்தனர். இந்த விசாரணைகளின் போது ஆயுதங்களுடன் பாதாள குழுவைச் சேர்ந்த ஜெப்பனா என்பவர் கைது செய்யப்பட்டார். இவரிடமிருந்து 3 கைத்துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களும் கைவிலங்கு என்பனவும் மீட்கப்பட்டிருந்தன. பின்னர் அவர் களுத்துறை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு இந்த துப்பாக்கிகள் எங்கு கிடைத்தது என கேட்டபோது இந்த ஆயுதங்களை முன்னாள் போலீஸ் பொறுப்பதிகாரி ருவன் விஜயசிங்க தான் கொடுத்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அவரின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவருடைய கை தொலைபேசியை ஆராய்ந்த போது போலீஸ் பொறுப்பதிகாரி ஜெப்னாவுடன் இருந்தமை மற்றும் அவருடன் விருந்துகளில் கலந்து கொண்டமை, போலீஸ் துப்பாக்கியை ஜெப்னா பாவித்த அனைத்து புகைப்படங்களும் இருந்திருக்கின்றன. இந்த போலீஸ் அதிகாரி பாதாள குழுக்களுடன் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்துள்ளார். இந்த ஜெப்பனா களுத்துறை போலீஸ் நிலையத்தில் பல சந்தர்ப்பங்களில் போலீஸ் நிலைய அதிகாரிகளின் அறையில் விசாரணைகள் நடைபெறும் போது இவரும் விசாரணை நடத்துவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பில் புதிதாக நியமிக்கப்பட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார். இதன் போதுதான் இந்த பாதாள உலக குழுக்களுக்கு போலீஸ் அதிகாரியே துப்பாக்கிகளை வழங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது.